ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ காமதேனு அம்மன் திருக்கோயில், ஆனந்தபுரம், பாரதியார் தெரு, கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. கும்பாபிஷேகம் நடைபெற்ற ஆறாவது வருஷம் துவக்கம் இன்றைக்கு நாள். மிக சிறப்பாக ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து கூட இங்க வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. கணபதி ஹோமம், கோ பூஜை, உற்சவர், மூலவர் அபிஷேகம், அலங்காரம், அன்னதானது விழா அவ்வளோ ஒரு சிறப்பாக நடைபெற்றது. இன்றைக்கு கோயில் சார்பாக நிறைய பக்தர்கள் நம்மளுக்கு தொடர்ந்து கோயில் பற்றி நிறைய விசேஷங்களை நம்ம கூட பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு முக்கிய அம்சமா கோயில் குருக்கள் சார், வணக்கம் சார், நம்மளோட இணைந்திருக்கிறாங்க.
வணக்கம்.
வணக்கம் சார். ஆஹ் சார் வந்து நம்மளுடைய கோயில்ல எல்லா விசேஷங்களும் தொடர்ந்து என்னென்ன நடக்க போகுதுன்றத தெரியாத நம்மள மாதிரி இருக்கிறவங்க, நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பார்க்குறவங்க எல்லாருக்குமே நீங்க சாரோட என்னென்ன இங்க விசேஷங்கள் நடக்குது அப்படின்றத சொல்றத நீங்க கேட்டீங்கன்னா, நிறைய அம்மன் கோயில்கள் பார்த்திருந்தாலும் காமதேனு அம்மன் திருக்கோயில் அப்படின்றது முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்யும் கோமாதா. அவர்களுடைய நாமத்தை கொண்டு இங்க சுயம்புவாக அவதரிச்சவங்க தான் இங்க சுயம்பு ஸ்ரீ காமதேனு அம்மன் ஆலயம். நான் சொல்றதை விட சார் இன்னும் நிறைய விசேஷங்களோட தெளிவா சொல்லுவாங்க. சார், ஒரு சில வார்த்தைகள் எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார். நம்ம யூடியூப் பாக்குறவங்களுக்கும் எதுவும் தெரியாது காமதேனு அம்மன் கோயில் பற்றி. நீங்க சொல்றதை வச்சு கோயிலுக்கு எல்லாருமே ஆஹ் வருவாங்க. அதுக்கு நீங்க தான் எங்களுக்கு வழிகாட்டணும் சார். Thank you.
Sri குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல வேண்டிய வரத்தை வழங்கக்கூடிய, அதாவது என்ன வேண்டுறோமோ கேட்குறோமோ அதை கேட்கக்கூடியதை கொடுக்கக்கூடியது காமதேனு கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தோம்னா எந்த யுகத்தில் ஆரம்பிச்சது அப்படின்னா கூர்மாவதாரம். ராம மகாவிஷ்ணு கூர்மாவதாரம் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த மந்திர பர்வதத்தை வந்து கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வந்தது முதல்ல காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், புண்டரீகம், வாமபாகம், ஸ்ரீ மகாலட்சுமி, அமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. முதல்ல ஹாலகால விஷம் வந்தது, அது வந்து பரமேஸ்வரன் எடுத்திருந்தார். அடுத்ததாக காமதேனு வந்தது. இது வந்து பார்த்தோம்னா அடுத்தது ராமாயண காலத்துல ஜமதக்னி முனிவர்கிட்ட இருந்தது. ஜமதக்னி முனிவருடைய பையன் பேர் பரசுராமர். அவருடைய கார்த்த வீரியார்ஜுனங்கிற ஒரு ராஜா, அவர் வந்து மகாவிஷ்ணுடைய சுரூபந்தான். அவர் வந்து அந்த பக்கம் வரும்போது பார்த்தோம்னா நான் ராஜா வந்து எனக்கு பசிக்கிறது, எனக்கு அன்னம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜமதக்னி முனிவர்கிட்ட கேட்கும் பொழுது காமதேனுவே என்கிட்ட இருக்கு, உனக்கு எவ்வளோ சோறு வேணுமோ கேட்டு பெற்று போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அவர் போய் கேட்கும்போது பார்த்தோன்னா எல்லாரும் காட்டணுமே நான் ராஜா என்கிட்ட இருக்கேன், இவன் சன்னியாசி கேட்கறதுன்னு சொல்லிட்டு காமதேனுவை கடத்திட்டு போயிடுறார். இதை கோபம் கொண்ட பரசுராமர் அவர்கிட்ட போயிட்டு சண்டை போட்டுடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துடுது. இப்போ காமதேனு இந்திரனுடைய உபாச தெய்வமாக இருக்கிறது. இந்திரனுடைய இந்திரலோகத்தில் இந்திரனுடைய உபாசன தெய்வமா இருக்கிறது. காமதேனு அப்படின்னா எல்லா தெய்வங்களும் தன் வசமாக வைத்துக் கொண்டிருப்பவள். லோகமாதா, அதாவது பூலோக மா காமதேனு கோமாதாங்கிறது எல்லா காதும் இது தேவலோக பசு அப்படின்னு சொல்லுவாள். நினைத்த இடத்துல நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறது. கருடனுடைய ரெக்கை, ஸ்ரீ மகாலட்சுமியுடைய சொரூபமான முகம், நாகத்தோடைய வால், மயில் மயிலோடைய ரெக்கை பின்னாடி பக்கம் தோகை இருக்கிறது. இந்த மாரி எல்லாத்தோடைய சொரூபமாக இருக்கிறது. ஒரு காரியத்துக்கு போகிறோம், இந்த காரியம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தோடு போகும்போது பிள்ளையாரை பார்த்துட்டு போங்கோ அப்படின்னு சொல்லுவாள். ஏன்னா கைத்துல நிறைகனி, கனி கையில் வச்சுட்டு இருக்கார். அதுமாரி இந்த அம்பாளை பார்த்துட்டு போனாலே அது வெற்றி. என்ன காரணம்னா கற்பகமழையே போயிடாள் இங்கே வரும்பொழுது, கற்பகமழையே போயிடா அங்கே வரும்பொழுது. அதுமாரி இந்த இங்கே வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, என்னுடைய குருநாதரை நான் அங்கே வந்தபோது என்னுடைய குருநாதரை நான் கேட்டேன். நான் என்னென்னா இந்த காமதேனுடைய வரலாறு என்னென்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் அவரோட குருநாதர் சிஷ்டியில இருந்து கே சொன்னார். இதுமாரி காஞ்சி மகாசுவாமிகள் இருந்தார் இல்லையா, சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், அவருடைய காலத்தில் இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா கலியுகத்தில் நிறைய காமதேனு வழிபாடு நடைபெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்து பார்த்தோன்னா ஒருத்தவர் இங்கே வந்து காமதேனுன்னு நினச்சி தன்னுடைய விக்கிரகத்தை தொட்டும் பொழுது அது விக்கிரகமாக மாறி கொடுத்து அவர் ஒரு சித்தர். அது சித்தர் பிரதிஷ்டை பண்ணது தான் முதல்ல. அப்புறம் நாள் நிறைவுல இயற்கை சீற்றத்தில் உள்ளே போனது, அதுக்கப்புறம் வெளியில் வந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் என்னென்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது எல்லாம் சொல்லுவாள். என்ன வேண்டிக்கிறோமோ அது கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வைரத்தை வந்து எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைப்பா. தொடப்பக்கட்டை எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைப்பாங்க. அதாவது தொடப்பக்கட்டைனா தொடப்பக்கட்டை இல்லை, சாரி, அதாவது வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளி எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். கணவன் மனைவி எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். அதுமாரி இது வைரம் மாதிரி. அதனால தான் தெரு சந்து உள்ளே குறுகி வருது. இந்த ஊருக்கு பேரே ஆனந்தபுரம்னு சொல்லுவான். ஆனந்தபுரம் அப்படின்னா ஒரு ஒரு பொருளுக்கும் எதிர்மறை எண்ணங்கள் உண்டு. இன்பம் துன்பம், ஆனந்தத்துக்கு எதிர்மறை எண்ணம் ஒன்று, எதிர்மறைங்கிறது கிடையாது. அது வந்து பேரானந்தமாக தான் அர்த்தம். அதுமாரி புறம்னா அம்பாள் உரையிற இடம். அந்த மாரி அம்பாள் உரையிற இடத்துல லலிதா சாஸ்திரம் ஆனந்த மத்தியாய அப்படின்னு சொல்லி சொல்கிறது உண்டு. இதுமாரி அம்பாள் உரையிற இடமா இருக்கிறதுனால சுயம்பு காமதேனு. உங்களுக்கு என்ன பாக்கியம் இருந்தால் தான் இங்கே வர முடியும். நாங்கள் வாங்கன்னு கூப்பிட்டா கூட நீங்களால் வர முடியாது. உங்களுக்கு பாக்கியம் இருந்தால் இங்கே வந்து அம்பாளை தரிசனம் பண்ணலாம்.
நன்றி சாமி, thank you சாமி. அண்ணா ரெண்டு
ஸ்ரீ சுயம்பு காமதேனு கோயில் அனைவருக்கும் வணக்கம்.
பேருண்ணா?
என் பேர் சீனிவாசன். நாங்கள் சுமார் பார்த்தோம்னா ஒரு ஐம்பது வருஷமாக இந்த இடத்துல குடியிருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக அங்கே இந்த கோயில் இருக்கிறது எனக்கு தெரிய வந்தது. இங்கே தெரிய வந்தது ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே ஓரளவுக்கு இந்த ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிய வந்தது. இந்த கோயில் விசேஷம் என்னன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு சுமார் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஏழு பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. எட்டு ஒன்பது பேருக்கு மேலே ஆண் குழந்தைகள் தான் பிறந்திருக்கு. அவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம்னா வந்து அபிஷேகம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த கோயிலை பொறுத்தவரைக்கும் எல்லாரும் இது செய்யுங்க அது செய்யுங்கன்னு யாரும் இங்கே எதுவும் கேட்க மாட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதை வந்து இங்கே செஞ்சுட்டு போங்க. அம்பாளுடைய அனுகிரகம் பெற எல்லாரையும் வாங்க வாங்க என்று வரவேற்கிறோம். நன்றி.
சந்தோஷம், சந்தோஷம். ரெண்டு வார்த்தை பேசுங்க.
அனைவரும் வணக்கம். தாம்பரம், என் பேர் சரவணன். இது வந்து நாங்கள் இங்கே ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கோம். சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டுருக்கோம். சீர சிறப்புமாக இருக்கும். என்ன பேசுறது தெரியல. நேராக எது என்ன பேச தெரியல, வேறு எதுவும் இல்லை.
எவ்வளோ வருஷமா இருக்கீங்கண்ணா
முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கும். சின்ன வயசுலேருந்து நான் பார்த்து வந்த கோயில் தான் இது.
இங்க? ஆ சரிங்கண்ணா. என்ன விசேஷம்ண்ணா ரொம்ப இங்க?
ரொம்ப விஷயம் இங்கே வந்தால் மெயினாக குழந்தை எல்லாருக்கும் பிறந்துடும். அனைவருக்கும் ஏ டு இசட் எல்லாருக்கும் ஆண் பிள்ளை ஆண் பையனாக பிறப்பாங்க.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
சீர சிறப்புமாக இருக்கும். ஆ பௌர்ணமியில் வந்து விளக்கு பூஜை பண்ணுவோம் விசேஷமாக.
பௌர்ணமியில விளக்கு பூஜை.
ஆறு மணிக்கு
சரிங்கண்ணா.
அதுலேயும் வந்து கலந்துப்பாங்க.
ஆரம்பிப்பாங்க.
எல்லாருமே கலந்துப்பாங்க. விளக்கு பூஜைக்கு என்னென்ன கொண்டு வரணும்னா?
ஒரு விளக்கு, ஒரு தேங்காய் அர்ச்சனை வச்சுட்டு இங்கே வந்து பண்ணணும்.
இங்க வந்து ஒரு மணி நேரம் பண்ணுவீங்க இல்லையா?
ஆமாம், ஒன் ஹவர் பண்ணுவோம் பௌர்ணமி பண்ணுவோம்.
சரிங்கண்ணா. எல்லா பௌர்ணமியும் தவறாம மாதம் மாதம் பௌர்ணமிக்கு.
ம் மாதம் மாதம் பௌர்ணமி
சரிங்கண்ணா. ஆ, இது இல்லாமல் விசேஷ தினங்கள்ல யாராவது வந்து கொஞ்சம் பண்ணி கொடுங்க, ஒரு குழந்தைக்கு பர்த்டே, ஒரு கல்யாணம், ஒரு விசேஷம் சொன்னா நீங்க
செய்வாங்க கண்டிப்பாக. எல்லாமே சீமந்தமே நடந்துக்குது.
சீமந்தம் கூட நடந்தது.
சீமந்தம் கூட பண்ணியிருக்காங்க.
சீமந்தமே நடந்துக்குது.
உங்க வீட்டு விசேஷங்கள் நம்ம கோயில்ல, காமதேனு கோயில்ல நடக்கணும்.
எங்கள் அக்கா பொண்ணு கூட இங்கே தான் சீமந்தம் நடந்துச்சு.
அதை சொல்லுதான் பாத்தீங்களா?
இங்கே வந்து அமுத சுரபி பிறந்தோம்.
அவங்களுக்கும் பையன்தான் பிறந்தது.
கேட்க கொடுத்துட்டே இருப்போம்.
பையனா வந்திருக்கு.
நன்றி.
இப்போ ரெண்டாவது மாசமாக இருக்காங்க.
ஆ ஏன்னா சொல்லுங்கக்கா, உங்க இங்க வந்து வளகாப்பு நடந்ததுன்னு சொன்னீங்க, சொல்லுங்க.
இங்கே ஆ எங்கள் எங்கள் அக்கா பொண்ணுக்கு வளைகாப்பு நடந்தது.
சரிங்கக்கா.
ஆ அவங்களுக்கும் ஆம்பளை பிள்ள தான் பிறந்தது.
ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு. ரொம்ப அது மாதிரி கோயில்ல எல்லா விசேஷங்களும், ஒரு வீட்டில் நடக்கிற விசேஷங்கள் கூட இங்க வந்து செய்கிறாங்க.
இங்கே வந்து கலந்துக்கிட்டு செய்வாங்க.
சரிங்கக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா இவங்க எல்லாரையும் சந்திச்சதுல. கோயில் நிர்வாகம் சார்பாக எல்லாருமே கோயில் பற்றி நிறைய தகவல்களை, விசேஷங்களை தொடர்ந்து நம்மகிட்ட சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. நிச்சயமா குருக்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த பிராப்தம் இருக்கு அப்படின்னு தான் நாங்கள் முழுசா நம்புகிறோம். நீங்களும் வந்து அடுத்தடுத்து நடக்கிற விசேஷங்கள்ல பௌர்ணமி அப்போ விசேஷம் இருக்கு, காணும் பொங்கல் விசேஷங்கள் இருக்கு, உங்க வீட்டு விசேஷங்களும் இங்க வந்து நீங்க நடத்திக்கலாம். சாமி சொல்லுங்க, பேசுங்க சாமி.
நவராத்திரி சித்திரை மாதம் தொடங்கி பங்குனி மாதம் வரைக்கும் வருகிற விசேஷம் பார்த்தோம்னா, சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி பால்குடம்.
உன் சன்னதியில வைக்கிறமான்னு வேண்டு.
அதன் பிறகு ஒவ்வொரு பௌர்ணமியும் வந்து பார்த்தோம்னா அம்பாள் முன்னாடி சாயந்தரம் திருவிளக்கு பூஜை. ஒவ்வொரு மாதம் சங்கட சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானுக்கு விசேஷ அபிஷேகம், அதன் பிறகு ஆடி மாதம் ஆடிப்பூரத்துக்கு அம்பாளுக்கு வளகாப்பு. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு விசேஷ முக அலங்காரம். அதன் பிறகு ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானுக்கு சந்தன காப்பு. புரட்டாசி மாதம் நவராத்திரிக்கு அம்பாளுக்கு காலையில் அபிஷேகம், சாயந்தரம் உற்சவருக்கும் மகாமேருவுக்கும் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை. ஐப்பசி மாதம் தீபாவளிக்கு விசேஷ அபிஷேகம். கார்த்திகை மாதம் தீபத்துக்கு தீபம். மார்கழி மாதம் முப்பது நாளும் திருப்பாவை. தை மாதம் காணும் பொங்கலுக்கு விசேஷ பூஜை ஹோமங்கள், கோபூஜை. மாசி மாதம் வந்து பார்த்தோம்னா பச்சை சாத்துறதுன்னு சொல்லிட்டு சில பேர் செய்வா, பச்சை புடவை வாங்கி வந்து சாத்துவாங்க. பங்குனி மாதம் பங்குனி உத்திரத்துக்கு வந்து சில பேர் வழிபடுவாங்க.
ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து விசேஷம் இருக்கு. Thank you சாமி. அனைவரும் வரணும்னு எல்லாரையும் நாங்கள் கோயில் சார்பாக அனைவரையும் அழைக்கிறோம். நன்றி. ஓம் சக்தி.